எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam நாற்பத்தி நாலு. பூவை கொடுத்தேனோ மாலாக்காரரை போலே. இந்த கதையை திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். கம்சன் மாமாவின் அழைப்பை ஏற்று ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் அக்ரூரருடன் மதுராவிற்கு வந்தார்கள். மதுரா நகர மக்களிடையே நாகரீகம், உடை, நடை என அனைத்திலும் ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் தனித்து தெரிந்தார்கள். தாங்களும் மதுரா மக்களுக்கேற்றாற்போல் மாற எண்ணினார்கள். வண்ணான் ஒருவனிடம் இருந்து அழகிய ஆடைகளை, அதாவது அழகிய வஸ்திரங்களை வாங்கி கொண்டார்கள். அழகிய புதிய மாலைகளை அணிய விரும்பினார்கள். மதுரா நகரின் கடைவீதியில் உள்ள மாலாக்காரரின் குடிலுக்கு சென்றார்கள். மாலாக்காரர் என்றால் பூ மாலைகளை தொடுத்து விற்பவர் என்ற அர்த்தம். பாகவதம் அந்த மாலாக்காரரின் பெயர் சுதாமா என்று கூறுகிறது. ஸ்ரீ கிருஷ்ணரையும் பலராமரையும் பார்த்த சுதாமா அவர்களை அடையாளம் பார்த்துவிட்டார். அவர்களின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். சுதாமாவும் அழகான வாசனை மலர்களை கொண்டு தொடுக்கப்பட்ட இரண்டு மாலைகளை அவர்களுக்கு கொடுத்தார். மாலையை ஸ்ரீ கிருஷ்ணரிடமும் பலராமரிடமும் கொடுக்கும் முன் தன் முகத்தை ஒரு துணியால் மூடி கொடுத்தார். மாலையின் அழகில் மயங்கி அதை தான் உபயோகிக்க எண்ணம் கொண்டால் அந்த மாலை ஸ்ரீ கிருஷ்ணரை சென்று சேராமல் போய்விடும். மேலும் அதனால் தன் முகம் வாடினால் அது ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் வருத்தத்தை அளிக்கும். இந்த சிறந்த படைப்பு ஸ்ரீ கிருஷ்ணருக்கே சமர்ப்பணம் என்று கூறி அவர் காலில் விழுந்து வணங்கினார். பகவான் கிருஷ்ணர் பக்தர்களிடம் பொன்னோ பொருளோ எதிர்பார்ப்பதில்லை. பூ மட்டுமே எதிர்பார்த்து அதை ஏற்றுக்கொள்வார். அதனால்தான் மாலாக்காரரிடம் தேடி வந்தார். இந்த பாகவத கதையை படித்த விஷ்ணு சித்தரான பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மலர்வனம் அமைத்து அங்குள்ள பெருமாளுக்கு மலர் கைங்கரியம் செய்து வந்தார். இதே போல ஸ்ரீ ராமானுஜரும் திருப்பதியில் மலர்வனம் அமைக்க அனந்தாழ்வாரை அனுப்பினார். அனந்தாழ்வாரும் அதை ஏற்று திருமலையப்பனுக்கு மலர் கைங்கரியம் செய்து வந்தார். இதற்கெல்லாம் காரணம் கிருஷ்ண அவதாரத்தில் வந்த மாலாக்காரரான சுதாமாதான். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டால், மாலாக்காரர் போல் எதையும் எதிர்பார்க்காமல் பகவானிடம் அன்பு காட்டினேனா, மலர்களை கொடுத்தேனா என்று கேட்டாள். நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்றும் கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொலியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் மாலாக்காரர் போல் பகவானிடத்தில் மலர் கைங்கரியம் செய்து அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிகிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.